எல்லாம் அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே கன்னியா லக்கணத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அவருடைய ஜாதகத்திலே பாதக தசாபுத்திகள் நடக்கும் பொழுதும் கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி நடக்கின்ற காலகட்டத்திலும் அவர்களுக்கு நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமைவதிலே தடை தாமதங்கள் ஏற்படும். இத்தோஷங்கள் நிவர்த்தியுற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகிய திருச்சேறை என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் அல்ல சாரநாத பெருமாளுக்கும் சாரநாயகி தாயாருக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர நிரந்தரமான உத்தியோகமும் தொழிலும் காலத்தை அமையும். சிவா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.